அந்த பாலியல் வன்புணர்வு சார்ந்த காட்சிக்கு வரக்கூடிய லாரியில ராமதாஸ்ன்னு எழுதியிருக்கே. வழக்கமா ஒரு இயக்குனர் என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய அமைப்பு, வன்னியர்கள் வந்து ஒரு பெரிய சக்தியா இருக்காங்க, தவிர்க்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க, என்னுடைய கவன குறைவாக நடந்து விட்டது, நான் அதை கவனிக்கவில்லை, நான் அப்படி நினைக்கவில்லை அப்படிதானே சொல்லுவாங்க. நான் அதை திட்டமிட்டு தான் செய்தேன்னு சொல்றாரு. இதுதான் அவருடைய அரசியல் பார்வை. அதனால அதற்கு காரணம் வந்து அவர் முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனைகளை தன்னை ஈடுபடுத்தி கொண்டதுனால மக்கள் போராளின்னு அவரை சொல்றது ஒன்றும் தவறு கிடையாது. இது ஒண்ணும் இல்லைங்க, தாய் மதத்துக்கு திரும்புங்க, நீங்க சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லுகிற போது அவர் எதிர்வினையாற்றார். அவர் நட்பாக பழகிவிட்டோமே என்பதற்காக அவர் மௌனம் காக்கல, அதுதான் பிரச்சனை. பல பேர் என்ன செய்வாங்கன்னா, பழகிட்டோம்னா அதுக்கு மாற்று கருத்து சொல்ல மாட்டாங்க, அது சீமானின் கருத்து, அது என் கருத்து கிடையாது, இதை பத்தி நோ கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. அவர் அப்படி இல்லாம தன் மனசுல பட்டதை பட்டுன்னு போட்டு உடைக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கார். அவர் வந்து சமூகத்திலே நடக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களுக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர் குரல் கொடுக்கிறாரு. அதற்கான ஆதாயத்தை அவர் அடைந்திருக்கிறாரா? அதே ஒரு கேள்வி. அப்புறம் வந்து என்னன்னா, அந்த சமாதியில சத்தியம் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்க்கும்போது கொஞ்சம் பேருக்கு என்ன விமர்சனம் வருதுன்னா, இது அதிமுகவினுடைய அரசியலுக்கு எதிரான படமா என்பது மாதிரியான ஒரு கருத்து இருக்கிறது.
ஆமா.
அப்புறம் வந்து ஒரு இடத்துல எல்லாம் ஒரு டைலாக் வருது, சீமான் அவர்கள் அந்த சிறைக்கு போனதை வந்து பயன்படுத்தி அவர் ஒரு இயக்கம் கட்டி ஒரு கட்சியாக நடத்தி அவர் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய தலைவராக உருமாற்றி கொண்டார். அதே சிறைச்சாலைக்கு சென்ற அமீர் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் அதிகாரத்துக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கான தனிப்பட்ட எந்த ஆதாயங்களையும் அவர் அடைந்ததில்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அடிப்படையில் ஒரு சினிமா சார்ந்த நபர் நீங்க, வருங்கால இயக்குநருக்கான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல உயிர் தமிழுக்கு படம் வந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அமாவாசை அப்படிங்கிற செகண்ட் பார்ட் மாதிரி தெரியுது. முதல்ல அந்த படத்தை எப்படி பாக்குறீங்க?
இயக்குனர் அமீர் வந்து ரொம்ப சீரியஸான படங்களுக்கான ஒரு ஆளு. அவர் வந்து அவர் எடுத்த படங்கள் எதுலேயுமே வந்து பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா சமூகத்தினுடைய அழுத்தமான பிரச்சனைகள் சார்ந்த படங்களை அவர் தொடர்ச்சியாக எடுத்திருக்கிறார். அவருடைய ராமா இருக்கட்டும், ஒரு இயக்குனராக அறிமுகமான மௌனம் பேசியதாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டான பருத்தி வீரனாக இருக்கட்டும், எல்லா படத்திலையுமே ஒரு சீரியஸான விஷயங்களை தான் அவர் அணுகுவார். அவருடைய வழக்கமான பாதையிலிருந்து மொத்தமாக விலகி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் காமெடி டிராமாவை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வந்து அவர் நடிச்சிருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பல இதில் வந்து அரசியல் ரீதியான விஷயங்களுக்கு தொடர்ச்சியாக கருத்து சொல்லக்கூடியவராக இருக்கிறார். சினிமாவில் பிரபலமானவர்கள் பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா அதிகாரத்திற்கு எதிராக பேச மாட்டாங்க. ஏன்னா விருதுகள் வராது, வெற்றிகள் வராது, பெரிய பினான்சியரோட வந்து நாம் நெருக்கமாக இருக்க முடியாது, நடிகர்களோட நல்லிணக்கமாக இருந்தால்தான் வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்திற்கு பயணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில பருத்தி வீரன் வந்து மிகப்பெரிய புகழின் உச்சியில் இருந்த போது அவர் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்து சிறை சென்றார். அன்றைக்கு இருந்த முன்னணி பத்திரிகைகள்லாம் எப்படி போட்டுச்சுன்னா, ameer seeman கைது, அமீர் பேரை தான் முதல் பேராவே வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டியா வந்து அந்த பருத்தி வீரன் படம் வந்து இருந்துச்சு. சீமான் அவர்கள் அந்த சிறைக்கு போனதை வந்து பயன்படுத்தி அவர் ஒரு இயக்கம் கட்டி ஒரு கட்சியாக நடத்தி அவர் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய தலைவராக உருமாற்றி கொண்டார். அதே சிறைச்சாலைக்கு சென்ற அமீர் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் அதிகாரத்துக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கான தனிப்பட்ட எந்த ஆதாயங்களையும் அவர் அடைந்ததில்லை. அவர் வழக்குகளை சந்தித்திருக்கிறார் அல்லது பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் புகழின் உச்சியில போகிற போது அந்த இயக்கம் அடுத்தடுத்த படங்களுக்கு அவரை வைத்து இயக்க வேண்டும்னு அன்றைக்கு வந்து விஜய் ஆசைப்பட்டார். பருத்தி வீரன் மாதிரி ஒரு படத்துல நடிக்கணும்னு அன்றைக்கு இருந்த முன்னணி நட்சத்திரங்கள் வந்து பல பேர் அவரை அழைத்து பேசினார்கள். ரஜினிகாந்த், கமலஹாசன் வரைக்கும் உச்ச நட்சத்திரங்கள்லாம் அழைத்து பேசினார்கள். அவர்களோடு பயணிக்காமல் அவர் முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனைக்காக முழுக்க பயணித்தாரு. பெப்சியின் தலைவரானாரு. அந்த பிரச்சனைகளுக்கு அது மாதிரி இயக்குனர் சங்கத்திற்கான அந்த பொறுப்புகளுக்குள்ள வந்தாரு. தொடர்ச்சியாக அனிதாவினுடைய மரணமாக இருக்கலாம், எந்த சமூக பிரச்சனையாக இருந்தாலும் முதல் நபராக களத்திற்கு வந்து, அதாவது என்ன சொல்வதுன்னா தானே வந்து தேடிக்கொண்டு வழக்கு வாங்கி கொண்டு பல பிரச்சனைகளை சந்தித்தார். அந்த அரசியலுடைய அந்த விமர்சன போக்கு இருக்குல்ல, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம் இருக்குல்ல, அதிகாரத்துக்கு எதிரான எளிய மக்களின் குரலாக அவர் இருக்கிற அந்த விஷயத்தையே ஒரு ஸ்கிரிப்டா வந்து உயிர் தமிழுக்கு என்கிற படம் வருகிற போது அது கொஞ்சம் காமெடி கலந்து அவருடைய வழக்கமான பாதையில பயணிக்காம இயக்குனர் ஆதம் பாவா வந்து அவரை வந்து வேறொரு திசையில உருமாற்றி இருக்கிறார். அதாவது
ஆனா படத்தோட பார்க்கும்போது அந்த சீரியஸ்னஸ் இல்லையா, அது வந்து என்ன சொல்றது, எல்லாவற்றையும் பகடி பண்ற மாதிரி தானே இருக்குது. நீ சொல்லக்கூடிய சமூக இருக்கிற அமீர் உள்ள இல்லையேங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாங்க, அதை எதிர்பார்த்து படத்துக்கு போனோம்னா அது ஒரு காமெடி படமாக இருக்கிறது.
ம்.
சமகால அரசியல் இருக்கக்கூடிய எல்லா அபத்தங்களையும் கேலி செய்கிற ஒரு படமாக அது இருக்கிறது. எடுத்தோடனே நீங்க ஓப்பனிங் சீன்லயே நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் வாக்கிங் போகும்போது ஒரு அரசியல்வாதியை வந்து முகத்துல துணியை போட்டு தூக்கி போய் வெட்டிடுவாங்க.
ஆமா.
அந்த கொலைப்பழி வந்து எம்ஜிஆர் பாண்டி என்று அழைக்கப்படுகிற ஒரு லோக்கல்ல கேபிள் டிவிகள்லாம் நடத்தக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கக்கூடிய ஹீரோவா இருக்கக்கூடிய அமீர் மேல அந்த பழி விழுகிறது. ஏறத்தாழ அவர் மேல இப்போ வந்து ஒரு போதைப் பொருள் வழக்கு சார்ந்த ப்ரொடியூசர் மீதான பழி எப்படி இப்போதைக்கு அவர் மேல விழுந்திருக்கோ அதே போலதான் அந்த கதையிலையுமே கூட ஒரு கொலைப்பழி அவர் மீது விழுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பிளாஷ்பேக் போகும்போது அந்த அதற்கான பின்னோக்கி அந்த காட்சிகளுக்குள்ள போகிற போது கதாநாயகி வந்து அந்த அரசியல்வாதியினுடைய மகளா இருக்கிறாங்க. இது ஜெயலலிதா காலத்துல என்ன செய்வாங்கன்னா அதிமுக காரங்களும் திமுக காரங்களும் பேசிக்கிட்டாலே ஜெயலலிதா அவர்கள் வந்து பதவியை பறிச்சிருவாங்க.
அந்த குடும்பங்களுக்குள்ள சம்பந்தம் பண்ண முடியாத சிக்கல் வேற இருக்கும். அண்ணன் ஒரு கட்சியில இருப்பாரு, தம்பி ஒரு கட்சியில இருப்பாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக்கமா இருக்கும் போது அந்த சம்பந்தம் பண்ண முடியாது. ஏன்னா கட்சியில பேசினாலே வந்து பதவி போயிருங்கிற நிலைமை இருக்கும் போது உறவுகள் கொண்டாட முடியாது. இந்த சிக்கலை தான் மையப்பொருளா அவங்க வந்து கதையில வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து என்னன்னா அந்த சமாதியில சத்தியம் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்க்கும்போது கொஞ்சம் பேருக்கு என்ன விமர்சனம் வருதுன்னா, இது அதிமுகவினுடைய அரசியலுக்கு எதிரான படமா என்பது மாதிரியான ஒரு கருத்து இருக்கிறது.
ஆமா.
அப்புறம் வந்து ஒரு இடத்துல எல்லாம் ஒரு டைலாக் வருது, என்னமோ மேல இருக்க ஒன்றிய அரசு தயவுல வந்து ஒரு 4 வருஷத்தை ஓட்டிட்டோம், நம்ம இனிமே வந்து எப்படியாவது தப்பிச்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொலைபேசி உரையாடல் வந்து ஒரு வில்லன் பேசுற மாதிரியான கேரக்டர்ல எல்லாம் வருது. அப்ப இது முழுக்க முழுக்க என்ன ஆகுதுன்னா, அந்த கொலை பலியிலிருந்து அவர் தப்பித்தாரா, அவர் விரும்பிய காதலியை மீண்டும் வந்து சந்தித்தாரா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுல ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. சைதாப்பேட்டை இடைத்தேர்தல்னு சொல்லி ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. அதுல வந்து வெற்றி பெறுவதற்கு அவர் முயற்சிக்கிறதும், அந்த கொலை செய்யப்பட்ட கொலையுண்ட தகப்பனுக்கு பதிலாக தமிழ்ச்செல்வியா இருக்கக்கூடிய அந்த கதாநாயகி வந்து அந்த இடத்துல போட்டி போடுறதும், அது ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸா இருக்கிறது. அதனால தேர்தலுக்குள்ள என்னென்னலாம் நடக்கும், இடைத்தேர்தலில் என்ன நடக்கும், சாதாரணமா வந்து அரசியல் கட்சியில் கவுன்சிலர் தேர்தலில் என்ன நடக்கும், வழக்கமா வந்து எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு லோக்கல்ல என்னென்ன பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, இது மாதிரியான பல விஷயங்களை காமெடியா சொல்லியிருக்கிறார். ஒரு இடத்துல எல்லாம் வந்து ஆன்மீக அரசியல் இருக்கும்போது உங்க அரசியல் எதை குறித்து, உங்க அரசியல் வந்து எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது இது ஆன்ம அரசியல் அப்படின்னு சொல்றாரு. ஒரு இடத்துல ஆன்மீக அரசியல் இருக்கும்போது ஒரு ஆன்ம அரசியல் இருக்கக்கூடாதா அப்படின்லாம் கேட்கிறாரு. இது மாதிரி நிறைய நையாண்டி நக்கல் கிண்டல்லாம் இருக்கு. அதனால வழக்கமான அமீர் படமாக இல்லாமல் ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு. போய் வந்து நம்ம நம்பி வந்து ஃபேமிலியோட படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காமெடி ட்ராமா இருக்கு. இது வந்து வழக்கமாக வந்து ஒரு சிவகார்த்திகேயன் விமல் மாதிரியான ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ பண்ண வேண்டிய ஒரு காதல் கதை தான் அது. அது
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமான் படத்தை திறப்பு விழாவுக்கு போயிருக்காரு, அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு. அது இப்ப சீமானுக்கும் ஏன்னா அது அதே பதிவு பண்றாரு, கருத்து வேறுபாடுகளை இன்னும் நான் சீமானுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்வேன் என்று பதிவு பண்றாரு. ஆனால் இப்ப சீமான் போய் அவருக்கு இது பண்ணிருக்காரு. சாட்டை கூட மக்கள் போராளியான்னு ஒரு கேள்வி கேட்டு ஒரு படம் விமர்சனம் போட்டிருக்காரு. இந்த முரண்பாடோட சேர்ந்து, ஏன்னா மக்கள் போராளிங்கிற கருத்தாக்கம் இந்த படத்துக்கும் ஓரளவுக்கு பொருந்துமான்னு கேட்கிறேன்.
மக்கள் போராளினா ஒரு அமீரை பொறுத்த வரையில அவர் வந்து சமூகத்திலே நடக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களுக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர் குரல் கொடுக்கிறாரு. அதற்கான ஆதாயத்தை அவர் அடைந்திருக்கிறாரா? அதே ஒரு கேள்வி. சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதன் மூலமாக சீமான் வந்து ஒரு தலைவராக மாறியதை போல, அதை வைத்துக் கொண்டு ஒரு அமைப்பு நடத்துவதை போல, அதற்கு அதிகாரத்தை நோக்கிய பயணத்தை நடத்துவதை போல, அவர் தனக்கு இருக்கக்கூடிய கான்டாக்டை வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு உதயநிதியோட நட்பு இருக்கிறது, திமுகவோடு உறவு இருக்கிறது, நாம் தமிழர் கட்சியோட உறவு இருக்கு. அவர் நினைத்தார்னா நாம் தமிழர் கட்சியில வந்து ஒரு பொதுச் செயலாளர் மாதிரி ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக வந்திருக்கலாம், ஒரு இணையான தலைவராக ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக வந்திருக்கலாம், அல்லது அவரே கூட ஒரு அமைப்பு தொடங்கி இருக்கலாம். ஒரு அமைப்பை தொடங்கி வந்து இளைஞர் சக்தியை வந்து தனக்கு இருக்கக்கூடிய அந்த கிரேஸை வச்சு அவர் ஒரு அமைப்பு நடத்தியிருக்கலாம். இது எதற்குள்ளேயுமே அவர் செல்லலைல. அது சொல்லும் போது மக்கள் போராளிங்கிறது என்ன அடையாளம்?
இல்ல, மாறாக மாற்றுக் கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கடுமையாக சமீப காலம் விமர்சிச்சிருக்காங்கல்ல.
அது ஒண்ணு இல்லைங்க, தாய் மதத்துக்கு திரும்புங்க, நீங்க சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லுகிற போது அவர் எதிர்வினையாற்றாரு. அவர் நட்பாக பழகிவிட்டோமே என்பதற்காக அவர் மௌனம் காக்கல. அதுதான் பிரச்சனை. பல பேர் என்ன செய்வாங்கன்னா, பழகிட்டோம்னா அதுக்கு மாற்று கருத்து சொல்ல மாட்டாங்க. அது சீமானின் கருத்து, அது என் கருத்து கிடையாது, இதை பத்தி நோ கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. அவர் அப்படி இல்லாம தன் மனசுல பட்டதை பட்டுன்னு போட்டு உடைக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கார். அதனால அந்த வெகுஜன விரோதம் மாதிரி அவருக்கு எல்லா சைடுமே அவருக்கு எதிர்ப்பு இருக்கிறது. தம்பிகள் சைடும் அவருக்கு நிறைய கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. இந்த படத்தை சீமான் பாராட்டி விட்டாரே தவிர அமீரின் அரசியலை சீமான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லது சீமானினுடைய அரசியலை அமீரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு கலை உலகம் சார்ந்த ஒரு சந்திப்பு, ஒரு சினிமாவினுடைய ஒரு முன்னோட்டம், ஒரு பிரிவியூ ஷோ நடக்குது. அதை வந்து ஒரு ஏற்கனவே சினிமா இயக்குனராக இருந்த சீமான் அவர்கள் அதை பாராட்டுகிறார், அவ்வளவுதான். அந்த அளவுல தான் இது இருக்கே தவிர இவர்கள் மீண்டும் இணைந்து விட்டார்களா, ரெண்டு பேரும் அரசியலில் பயணிப்பார்களா அப்படிங்கிற இடத்துக்கு அது போகல. ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் பண்ணியிருக்கிறாரு. அந்த படம் வந்து மக்களால் வந்து கொண்டாடப்படுகிறது, பல பேருக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவ்வளவு அந்த அளவில் வந்து படம் பாராட்டப்படுகிறது.
இல்ல, அங்கேயுமே அது தெளிவா பதிவு பண்றாரு. சீமானுக்கு எதிரான கருத்து தொடர்ந்து வைப்பு என்று பதிவு பண்றாங்கல்ல.
அதுதாங்க அவரோட இயல்பு. அவரு வெற்றி பெற்ற கதாநாயகனோடு ஒரு இணக்கமான நல்லுறவை பேணி இருந்தா அவர் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவர் போயிருப்பாரு. சினிமாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, யார் வந்து அதிகார மையமாக இருக்கிறார்கள்னா கதாநாயகர்கள் தான் அதிகார மையமா இருக்கிறாங்க, அல்லது தயாரிப்பாளர் பெரிய நிறுவனங்கள் வந்து அதிகார மையத்துல இருக்கிறாங்க. அவர் இப்ப கூட பாருங்க, நீங்க வந்து லைகா ப்ரொடக்ஷன்ல வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்களா, ஏன் ஜாபர் சாதிக்கோட போய் படம் பண்ணி அப்படின்னு கேட்கும். இப்ப சுபாஸ்கரன் மீது வந்து வழக்கு இருக்கிறது, அதை குறித்து யாராவது பேசியிருக்கலான்னு அவர் திரும்ப கேட்கிறாரு.
ஆமா.
அப்ப சுபாஸ்கரன்கிறவர் வந்து லைக்காவுடைய நிறுவன தலைவராக இருக்கிறாரு. அவருடைய தயவுல வந்து நம்ம ஏதாவது படம் பண்ணிக்கலாம், நாளைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நினைப்பு அவருக்கு இல்லை. அப்ப பெரிய கதாநாயகர்களோடு அவருக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுலாம் அவர் சமரசமாக போயிருக்கும் பட்சத்துல அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து அவருக்கு கிடைத்திருக்கும். அதையெல்லாம் அவர் இழந்துட்டு தான் இவ்வளவு அரசியலும் அவர் பேசுறாரு. அதனால அவர் வந்து முழுக்க முழுக்க இந்த எதிர் அரசியல் நிலைப்பாடு இருக்குல்ல, அது அவரை தவிர்த்திருக்கலாம். அவர் வந்து வெற்றிகரமான ஒரு கமர்ஷியல் டைரக்டரா வந்து தன்னை நிலைநிறுத்தி இருக்க முடியும். அவர் நிறைய பட வாய்ப்புகளை வந்து இதனாலதான் தவிர்த்திருக்கிறாரு, அல்லது பல பேர் இவரை தவிர்த்திருக்கிறார்கள். இரண்டுமே மாறி மாறி நடந்திருக்கிறது. அதனால அதற்கு காரணம் வந்து அவர் முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனைகளை தன்னை ஈடுபடுத்தி கொண்டதுனால மக்கள் போராளின்னு அவரை சொல்றது ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல, இந்த படத்தின் மூலமாக ஒரு வெகுஜன என்டர்டைன்மெண்ட் பொலிட்டிக்கல் வந்து சட்டரீதியா செய்திருக்கிறாரா, அல்லது இது மூலமா ஏதாவது மெசேஜ் சொல்லியிருக்காரா?
இல்லை, இது என்டர்டைன்மெண்ட் படம், அதுக்குள்ள அங்கங்கு இருக்கக்கூடிய அரசியலினுடைய ஒரு அபத்தமான விஷயங்களை வந்து கேலி செய்வதன் மூலமாக அம்பலப்படுத்தி இருக்கிறாரு.
ஏன்னா போற போக்குலயே நாங்க வந்து கட்டிலுக்கு கீழே தவழ்ந்து போய் பதவி வாங்குற டைலாக்லாம் வருது.
ஆமா, எடப்பாடியை வந்து நேரடியாக அது குறிப்பதாக பல பேர் புரிந்து கொள்றாங்க. அது நேரடியாக அதை குறித்து அவர் சொல்றாரு. அதாவதுங்க, அவர் நேக்கு போக்கா வந்து பேச மாட்டாருங்க. ஒரு ஒரு பிரபலமான ஒரு தனியார் தொலைக்காட்சி பேசுகிற போது நீங்க பருத்தி வீரன்ல வரக்கூடிய அந்த கடைசி சீன்ல வரக்கூடிய அந்த அந்த பாலியல் வன்புணர்வு சார்ந்த காட்சிக்கு வரக்கூடிய லாரியில ராமதாஸ்ன்னு எழுதியிருக்கே அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு.
சரி,
அது எதேச்சையா நடந்து விட்டதா, ஒருவேளை வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டானா அந்த மாதிரி சொன்னா, வழக்கமா ஒரு இயக்குனர் என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரு பெரிய அமைப்பு, வன்னியர்கள் வந்து ஒரு பெரிய சக்தியா இருக்காங்க, தவிர்க்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க, என்னுடைய கவன குறைவாக நடந்து விட்டது, நான் அதை கவனிக்கவில்லை, நான் அப்படி நினைக்கவில்லை அப்படிதானே சொல்லுவாங்க. நான் அதை திட்டமிட்டு தான் செய்தேன்னு சொல்றாரு. இதுதான் அவருடைய அரசியல் பார்வை. இவர் எதுலையுமே என்ன செய்வார்னா முத ஆளா போய் நிற்பாரு. இதுல இது வந்து அவருடைய இயல்பு. இந்த இயல்பு அவருக்கு நிறைய இடர்களை தந்திருக்கிறது, நிறைய பிரச்சனைகளை தந்திருக்கிறது.
அப்ப மக்கள் போராளிங்கிற அந்த பேர் வந்து
ஆமா, இவ்வளவு பிரச்சனைகளை தலையில போட்டுக்கிற ஒருத்தர் வேற என்ன சொல்றது? அதனால இது இயக்க, அது அவர் விரும்பி ஏற்கல. அவர் அதுக்கு விளக்க சொல்லியிருக்காரு. நான் மக்கள் போராளின்னு வந்து அதற்காக உயிர் தியாகம் செய்தவர் இருக்காங்க, கொள்கைக்காக மொழிப்போருக்காக உயிர் தியாகம் செஞ்சவர் இருக்காங்க, பல போராளிகள், உண்மையான போராளிகள் வந்து களத்தில் நிற்பவர்கள் இருக்காங்க, சிறைக்கு போனவங்க இருக்காங்க. நான் அதற்கான ஆள் கிடையாது, இயக்குனர் விரும்பி அதை செஞ்சிருக்கிறார் ஆதாம் பாவா என்கிற கருத்தை அவர் தெரிவிச்சிருக்கார். அவர் மறுத்திருக்கிறார் அந்த கருத்தை. மற்றபடி வந்து என்னன்னா, உயிர் தமிழுக்கு என்பது சமகாலத்துல அவருக்கு இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவருக்கு அவர் மீது இருக்கக்கூடிய எதிர்மறை விமர்சனங்கள், அதையெல்லாம் வந்து வீழ்த்தக்கூடிய அளவிற்கு ஒரு கலைப்படைப்பின் வழியாக அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. ஒரு நடிகராக அமீர் வந்து அடுத்த அவதாரத்தை எடுத்திருக்கிறார்.
ஓகே. நன்றி சார்.